வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாப்பிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டிப்ஸுங்க. உங்கள் பிள்ளை நல்ல மார்க் வாங்கணுமா? பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறாங்களா? கண்டிப்பாக இந்த காணொலி பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் தான், உங்கள் குழந்தைங்களுக்காக. ஸோ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது ஆர்வமாக இருக்கீங்களா? இந்த ஏழு டிப்ஸை ஃபாலோ பண்ணால் ஏழரைலேருந்து தப்பிக்கலாம் உங்கள் குழந்தைங்க. அதே சமயத்தில் பெற்றோர்களுடைய பங்கு தான் அதிகமாக இருக்கும் இதில். ஸோ அதனால் பெற்றோர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், ஏன் ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். குறிப்பாக இந்த பத்தாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்களிடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஏழு விதமான ஒரு பிரச்சனை இதுதாங்க. அவங்களுடைய சோம்பல், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுலேருந்து அவங்க எப்படி விடுபடுறது? குறிப்பாக சொல்லணும்னா நோபல் பிரைஸ் வின் பண்ணவர்கள் எல்லாருமே வந்து இந்த ஏழு குணங்களை எப்படி டேக்கிள் பண்ணாங்க அப்படின்றத இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் ariseroby ஸ்பீக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். நண்பர்களே, அது என்ன ஏன் புதுசா அப்படின்னு சொன்னீங்கன்னா, நேரத்தை வீணடிக்க வேண்டாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் திட்டமிட்டு செய்கிற மாதிரியே பல பேர் பார்த்தீங்கன்னா நேரத்தை வீணடிப்போம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுக்கு சொல்லவா வேணும், எல்லாருமே வந்து சோஷியல் மீடியா அடிக்டடாக இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மனதளவுலேயும் சரி, உடல் வாக்குலையும் சரி, நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எந்த அளவுக்கு நேரத்தை வீணடிக்கிறது, இதிலிருந்து நம்ம குழந்தைங்களை நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றது பெற்றோர்களுக்கு இது ஒரு சில டிப்ஸ். அதே சமயத்தில் ஆசிரியர்கள், ஏன்னா பத்து பன்னெண்டாவது படி பசங்க இப்போ எல்லாமே பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இந்த காணொலி என்னன்னா தூக்கம்.
முதல்
நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா தூங்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இந்த தூக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். எட்டு மணி நேரம் தூக்கம் வேணும், உறக்க தூங்கணும். அதாவது சவுண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சவுண்ட் ஸ்லீப். ஆனால் இந்த தூக்கம் அப்படின்றது வந்து தேவைக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாதுங்க. கம்மியாக போச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் உடலில் வரும். அதே சமயத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாறுதலுக்கு ஒரு மணி நேரம் தாமதமாக படுக்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் முன்னதாக சென்று ப எழுந்து இது பண்ணணும், எழுந்திரிக்கலாம். இப்போ சீக்கிரமாக படுத்தா சீக்கிரமாக எழுந்திரிக்கலாம். Early to bed, early to rise அப்படின்னு. இப்போ நாளைக்கு சீக்கிரமாக எழுந்திரிக்கணும்னா நம்ம சீக்கிரமாகவே தூங்கணும். இதே சமயத்தில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டிங்கெலாம் சொல்லுவாங்க, அட்லீஸ்ட்டும் ஒரு டென் டு டுவெண்ட்டி டைம்ஸ் ஸ்ரீராமஜெயம் எழுது, ப்ரைஸ் the Lord எழுது, அப்புறம் பைபிளை படிச்சுட்டு தூங்கு, பகவத்கீதையை படிச்சுட்டு தூங்கு, குரானை படிச்சுட்டு தூங்குங்க அப்படின்னுட்டு. ஏன் அப்படின்னா நம்முடைய மைண்டு இருக்குது பார்த்தீங்களா, சப்கான்ஷியஸ் மைண்டை twenty four bar seven work ஆகும். ஸோ இது வந்து என்னென்னா கான்ஷியஸ் மைண்டோட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது பல மடங்கு சக்தி வாய்ந்தது. எது? Subconscious mind. அதுவும் இல்லாமல் ஒரு மணி துளியில் காட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் எண்ணோட்டங்கள் ஓடக்கூடியது. தூங்கும் போதும் வேலை செய்யும். அப்போ தூங்கும் பொழுது நம்ம மைண்டை எப்படி நம்ம ஆயத்தப்படுத்திக்கணும்? நல்ல விஷயங்களை பார்த்து, நல்ல விஷயங்களை கேட்டு. ஸோ அதனால் பெற்றோர்கள் என்ன பண்ணணும், இந்த சமயத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல கதையை சொல்லலாம், இல்லை ஏதாவது ஒரு நல்ல உரையாடல், அதன் மூலமாக அவர்களுடைய மனது அதற்காக தயாராகிடும். இப்போ அவங்க வந்து பள்ளி தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னா அதனை ஒட்டி நிறைய கதைகள்லாம் இருக்குது. நீங்கள் புராண கதைகளாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் யூடியூப்பில் நிறைய கதைகள்லாம் ஒன் மினிட் ஸ்டோரி அப்படின்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பெற்றோர்கள் தான் குழந்தைகளை வழிநடத்த வேண்டும். என்ன ஏன் இன்னும் சின்ன பசங்களாக பத்தாவது படிக்குது பன்னெண்டாவது படிக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. குழந்தைகளை எப்படி வளர்க்குறாங்க யூதர்கள்? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆல்ஃப்ரெட் நோபல் நோபல் பிரைஸ் அறிவித்ததுலேருந்து தொள்ளாயிரம் நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ரைஸஸ் வந்து யார் வாங்கினாங்க அப்படின்னா ஜியூஸ், யூதர்கள். ஏன் வாங்கினாங்க? குழந்தைகளை எப்படி வளர்த்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய இருக்குது. அதற்காக ஒரு தனி காணொலியே போடுறேன். ஆனால் சின்னதாக ஒரு வரியில் சொல்லிடுறேன். யூதர்கள் எப்பொழுது குழந்தை பிறக்க போது கருத்தரிச்சிட்டால் தன்னுடைய மனைவின்னு நினச்சிட்டாப்லையோ, தனக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட பழக்கம் ஏதாவது இருந்தால், அதாவது புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தால் அதை விட்டுடுவார் கணவர். மேலும் பார்த்தீங்கன்னா உணவு வகையில் என்னென்ன எடுத்துக்கணும்னு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. புத்தகங்கள் படித்து தங்களுக்குள்ள ஒரு ஷேரிங், நாலேஜ் ஷேரிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அறிவு சார்ந்த சில விஷயங்களில் கணவன் மனைவி அதனை தங்களுக்குள் பகிர்ந்து கொள்வார்கள். இப்படிலாம் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ தூக்கம் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு சொன்னால் பார்த்தீங்களா. ஸோ நம்பர் ஒன் அப்படின்றது தூக்கம் அப்படின்றது சோம்பலுக்கான ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த தூக்கத்தை நீங்கள் எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல தாட்டு, ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்டுக்கு ஏற்படுத்தி அதுக்கான ஒரு நல்ல கதையை சொல்லி அவங்கள தயார்படுத்தி சீக்கிரமாக தூங்க வைங்க. கூடிய வர இந்த மொபைல் ஃபோனை எட்ட வைங்க. ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் நாங்கள்லாம் இருந்த சமயத்தில் அப்போல்லாம் டிவின்றது சில பேர்கிட்ட இருக்கும். டிவி இருக்கிறவங்க வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பசங்களாக இருந்தால் உடனே பேக் பண்ணி ஜூன் மாதமே அதை தூக்கி பரண் மேலே போட்டுருவாங்க, யாருமே டிவி பார்க்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி டிவியே வந்து மொபைல் ஃபோனாக இருக்குது. ஸோ பெற்றோர்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய பிள்ளைகளை அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எல்லாம் செய்ய தேவையில்லை, இருந்தாலும் ஒரு சில கட்டுப்பாடோடு இருக்க உங்கள் குழந்தைங்கள அதற்கு ஆயத்தப்படுத்திக்கிட்டிங்கன்னா பின்பு வருத்தப்பட தேவையில்லை அப்படின்ற ஒன்று. ஸோ துக்கம், தூக்கம் அதிகமாச்சுன்னா துக்கமும் வரும், துக்கம்தான் வரும். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இரண்டு எதிலுமே தெளிவு இல்லாமல் இருக்கிறது. இது எப்போங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணமும் லட்சியமும் இது ரெண்டுமே வந்து ஒழுங்கான சின்க்ரனைசேஷன் இல்லை அப்படின்னும் பொழுது, எதுலேயுமே ஒரு நாட்டம் இல்லாமல் பொழுது, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கும் பொழுது தான் இந்த பிரச்சனை வரும். ஸோ தெளிவில்லாமல் இருக்கிறாங்க அவங்க குழந்தைங்கள. அப்போ நீங்கள் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. அவங்களுடைய நாட்டம் என்ன, எதில் அதிகமாக அவங்க ரொம்ப செயல்படுறாங்க, தங்களுடைய நேரத்தை செலவிடுகிறார்கள், அதில் பாருங்கள் பெற்றோர்கள். ஆசிரியர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மார்க்கு தான் முக்கியம், இதை படி அதை படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் பெற்றோர்கள் தான் தங்கள் குழந்தைகளுடைய நாட்டம் என்ன, அவனுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எந்த துறைக்கு போகணுன்னு நினைக்கிறான் அப்படின்றத கண்காணித்து அதற்கு தகுந்தாப்பில் இருந்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். இல்லைன்னா எதுலேயுமே தெளிவில்லாத மாதிரியே இருந்து, ஏன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிர்மறையாக நீங்கள் செயல்படும் பொழுது எப்படி அவங்களுடைய நாட்டத்தை காமிப்பாங்க? கண்டிப்பாக எதுலேயுமே அவங்களுக்கு நாட்டமும் வராது, ஒரு தெளிவும் இல்லாமல் இருப்பார்கள். இதுதான் கடைசி வரைக்கும் இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய அளவில் அவர்களோட வளர்ச்சியை துண்டாக்கும். ஆம் நண்பர்களே, ஸோ மெயினாக வந்து பெற்றோர்கள் அவர்களுடைய நாட்டம் என்ன, அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது குழந்தைங்களுக்கு அப்படின்றத அவங்க தெரிஞ்சு. அடுத்து வெறும் சோம்பல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. உடற்சோம்பல், மனச்சோம்பல், இதெல்லாம் எப்படியா வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க. என்ன அப்படின்னா, எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கிறது அப்படின்னா என்ன? சோம்பல் தான். எதை பற்றியும் கவலையே படுறதில்ல, எது நடந்தால் என்ன, நமக்கு என்ன, நமக்கு தான் எல்லாமே இருக்கே அப்படின்னு சில பேர் இருப்பாங்கல்ல, அதுதான். இதுதான் சோம்பலுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமா அமையும். இந்த சோம்பல்னால அடுத்தது வர்றது பாருங்க, நான்காவது, அதுதான் ரொம்ப முக்கியம், காலம் கடத்துவது. இந்த சோம்பல் வந்து காலம் கடத்துவது. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அப்படியே செய்யலாம் அப்படின்னு தோணும், ஆனால் செய்யாமையே அப்படியே விட்டுறது. அதுக்குன்னு ஒரு நல்ல நாள் பார்க்கறது. ஐயா, ஒரு விஷயம் செய்யணும், முடிக்கணும், இந்த இலக்கை அடையணும் அப்படின்னும் பொழுது அதுக்கு எதுக்கு ஏன் நல்ல நேரம் கெட்ட நேரம், எல்லாமே நல்ல நேரம்தான். இப்போ வெற்றி அப்படின்றதும் சரி, தோல்வின்றது உன்னுடைய நேரம் காலத்தை பார்த்தா வருது கிடையவே கிடையாது. உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் காரணம். இந்த ஒரு விஷயத்தை மூட நம்பிக்கைகள் இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுடைய குழந்தைகளுடைய மனதில் பதிய வைக்காதீர்கள். எதற்கும் இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம், குரு வரட்டும், சனி பெயர்ச்சி போகட்டும் இப்படின்ற ஒரு பிரச்சனை எல்லாத்தையும் மொத பெற்றோர்கள் அதை அறவே விட்டுட்டு, குழந்தைகள் என்றும் எந்த நேரத்திலும் அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷன் எனர்ஜி அப்படின்ற மாதிரி ஒரு இதை அவங்களுக்குள்ளார க்ரியேட் பண்ணுறது மட்டும்தான் உங்களுடைய வேலையாக இருக்கட்டும். அப்படி இல்லை இந்த காலம் கடத்துவது, இந்த நேரம் பார்க்குறதுன்னு இருந்தீங்கன்னா அடுத்து ஒரு மிகப்பெரிய சனியை, சனி பயிற்சி பார்க்குறீங்கனாலே அடுத்த சனியை வந்துடும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்தி போடுவது, procrastination procrastination சொல்லுவாங்க. இது எப்படி இந்த procrastination? overthinking.
என்ன ஆகுமோ, யார் என்ன சொல்லுவாங்களோ, இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இது அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இவங்க இப்படி விமர்சனம் செய்வாங்களே, நம்மளை இப்படி செஞ்சால் நம்மளை ஏற்றுப்பாங்களா, நம்ம எது பண்ணோம் கிண்டல் அடிக்க மாட்டாங்களா, இப்படின்லாம் நினைக்கிறது. இது எல்லாமே வந்து அடுத்து இந்த procrastination சொல்கிறது, ஒத்தி போடுவது, இதுதான் வந்து நிற்கும். ஸோ ஆகவே உங்கள் குழந்தைங்களுக்கு அடுத்தவன் என்ன சொல்லுவான் அதை பற்றி கவலைப்படுறத நிப்பாட்ட சொல்லுங்கள். நீ செய்யறது கரெக்டு அப்படின்றது உனக்கும் உன் பெற்றோர்களுக்கும் தெரிந்திருந்தால் போதும். அடுத்தவர்கள் என்ன சொல்வார்கள் செய்வார்கள், அதை பற்றி எப்படி தூற்றுவார்கள் புறக்கணிப்பார்கள் அப்படின்றதெல்லாம் அறவே அவங்க மனசில் படக்கூடாதுன்றதை ஆணித்தரமாக பதிய வைங்க. ஆறாவது தயக்கம். எதுக்கு யா தயக்கம்? ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயக்கமே இருக்கக்கூடாது. உடனே அடுத்த நிமிஷம் வந்துடணும். என்னென்னா தயக்கம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இழக்கப் போகிறீர்கள் அப்படின்ற போது தான் இந்த தயக்கம். அது மட்டும் இல்லை, இதில் என்ன இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, திட்டத்தை தீட்டாமல் இருக்கிற போது தயக்கம் வரும். எப்படி செயல்படுத்த முடியும் அப்படின்ற போது தயக்கம் வரும். அதனுடைய இலக்கு அடையோமா, ஒரு ஃபெயிலியர் ஆகிடுமா அப்படின்னு ஒரு பயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பயம் இருக்கும் போது ஒரு தயக்கம் வரும். Always whenever when you face a problem you have some fear. So அந்த ஃபியர் அப்படின்றது என்னென்னலாம் இதாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பயந்து ஓடிடுவேன் ஃப்ளைட்டு, இல்லை ஃப்ரீஸ் ஆகிடுவேன். இது ரெண்டுமே இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பிரச்சனையை பார்த்து ஃபேஸ் பண்ணுங்க. இல்லைன்னா பயம் அப்படின்றது உங்களிடையே அதிகமாகும். பயம் அதிகமாச்சுனாலே கடைசியாக ஒன்று இருக்குது. இதுதாங்க முடிவெடுக்கிறதுல பெரிய பயத்தை உண்டாக்கி எதுக்கு எடுத்தாலும் பயம், எந்திரிச்சா பயம், நின்னா பயம், ஓடனா பயம், என்ன ஆகுமோ பயம், இப்படின்னு பல விஷயங்களில் பயம் பயம் பயம்னு முடிவெடுக்கிற காலத்தை ஓட்டுவது தவறாக முடிவெடுத்து கடைசியில் நம்ம நினச்சதை எதுவுமே அடைய முடியாமல் போய்விடும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய decision making skills இல் நம்ம செய்யக்கூடிய தவறு தான். ஸோ பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அவர்களாகவே சில டெசிஷன், அவர்களாகவே முடிவெடுக்கும் திறனை வளர்த்து கொள்ள சின்ன வயசுலேருந்து அவங்கள ட்ரெயின் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் நல்ல மதிப்பெண்கள் மட்டுமல்ல, மிகப்பெரிய வெற்றியாளராக வாழ்க்கையில் மட்டுமல்ல தங்களுடைய துறையிலும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். ஓகே my dear friends, இந்த காணொலியை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இதனை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ஏன் மாணவர்களும் இதனை அழகாக பின்பற்றினால் உங்கள் வாழ்வில் வெற்றி பெறலாம். நன்றி.